Hi friends, welcome to Mathi T N P S C. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பாலிட்டியில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் இந்த டாபிக் தான் பார்க்க போகிறோம். Every exam group one, group two, group four compulsory polity questions வந்து மேஜராக அதிகமாக வரும். ஸோ ஃப்ரெஷராக ஸ்டார்ட் பண்ணுறவங்க பாலிட்டியை ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் பண்ணி ஃபஸ்ட்டு பாலிட்டியை கம்ப்ளீட் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ பாலிட்டி கமிட் கம்ப்ளீட் பண்ணும்போது உங்களுக்கு போர் அடிக்குது, கம்ப்ளீட் பண்ண முடியல அப்படின்னா அந்த நேரத்தில் யூனிட் எயிட் எடுங்க. தமிழ்நாடு அரசியலமைப்பு, தமிழ்நாடு அரசியல் சிந்தனைகள், அந்த சீர்திருத்தம், வேலுநாச்சியார், பூலித்தேவர், பெரியார், அம்பேத்கர். ஸோ அம்பேத்கர் வர மாட்டார். ஸோ அந்த தலைவர்கள் பகத்சிங். ஸோ அதெல்லாம் யூனிட் எயிட் ஐஎன்எம் ரெண்டு சேர்ந்த மாதிரி வரும். அந்த டாபிக் எடுத்து படிங்க. அதுக்கப்புறம் பாலிட்டி படிங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த டாபிக் போங்க. ஸோ மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி படித்து ரெண்டு ரெண்டு ஜிகே டாப்பிக்கை ஃபுல்லாக கவர் பண்ணுங்கள். ஃபுல்லாக டெஸ்ட் எழுதி பழகுங்க, சரிங்களா? சரி, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டம் பாலிட்டியோட ஃபஸ்ட்டு பார்ட் இந்திய அரசியலமைப்பு சட்டம். இதில் வந்து முக்கியமான விஷயம் மட்டும் நான் இப்போ சொல்கிறேன், சரிங்களா? இந்த ஒழுங்குமுறை சட்டம் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணில் எடுத்து வந்திருப்பாங்க. ஏன்னா அந்த போர் நடந்திருக்கும், பக்சார் போர், பிளாசி போர் போகிற போர் நடந்திருக்கும். அப்போ வந்து நிதி நெருக்கடி அதிகமாக இருக்கும். இந்த ஐரோப்பியர்கள்லாம் ஏன் ஃபஸ்ட்டு இந்தியாவில் வந்தாங்கன்னா, இந்தியா, சீனா போன்ற நாடுகள் தங்கம் பொழிக்கும் நாடுகள்னு சொல்லி நிறைய புத்தகங்களில் வெளியிட்டிருப்பாங்க. நிறைய பயணம் போயிட்டு வந்திருப்பாங்க. ஹுமா அந்த ஹுமாயூன், ஸோ அவங்க மாதிரி ஆளுங்களாம் பயணம் போவாங்க. அப்படி பயணம் போகும்போது இங்கே இருக்க இயற்கை வளங்கள்லாம் பார்த்து புத்தகம் எழுதுறாங்க. அந்த புத்தகத்தை பார்த்து வராங்க ஐரோப்பியர்கள் வந்து இயற்கை வளங்களை பார்க்கறதுக்கு வராங்க, சரிங்களா? ஸோ அப்படி வரும்போது அவங்களுக்கும் நமக்கும் ஃபைட் நடக்குது. இந்திய மன்னர்களுக்கும் அவங்களுக்கும் ஃபைட் நடக்கும்போது நிறைய போர்கள், பக்சார் போர், பிளாசி போர், போர் போர் நடக்குது. அந்த போர் நடக்கும்போது நிதி நெருக்கடி ஆகுது. நிதி நெருக்கடி ஆனப்புறம் தான் தெரியுது இங்கே வந்து நிறைய ஊழல் பண்ணுறாங்க. யார்? இந்த ஐரோப்பிய அதிகாரிகள்லாம் ஊழல் பண்ணுறாங்க. ஸோ இவங்கள வந்து கண்ட்ரோல் பண்ணதுக்காக அங்கே இங்கிலாந்தில் இருக்க பிரிட்டிஷ் பிரசிடென்ட் வந்து அப்போது வந்து நார்த் பிரபு அப்படின்னு ஒருத்தர் தான் இந்த ஒழுங்குமுறை சட்டத்தை எடுத்து வந்திருப்பார், ஓகேங்களா? இந்த ஒழுங்குமுறை சட்டம் மூலமாக தான் கல்கத்தாவில் வில்லியம் கோட்டை, ஓகேங்களா, வில்லியம் கோட்டை என்ற ஒரு நீ நீதிமன்றத்தை எடுத்து வந்திருப்பாங்க. இந்த ஒழுங்குமுறை சட்டம் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணு மே மாதம் நார்த் பிரபு எடுத்து வந்திருப்பார், ஓகேங்களா? இப்போதைக்கு இது தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் போர்ச்சுகீசிய வருகை வந்தப்புறம் இந்த வங்காளத்தின் முதல் ஆளுநர், அடுத்து வங்காளத்தின் கவர்னர் ஜெனரல், அந்த டாபிக் பார்த்துக்கலாம். இப்போதைக்கு உங்களுக்கு ஒழுங்குமுறை சட்டம் ஏன் வந்ததுன்னா, போர்கள் நடந்துச்சு, பக்சர் போர், பிளாசி போர் போன்ற போர்கள் நடந்துச்சு, நிதி நெருக்கடியாச்சு. ஸோ கவர்மெண்ட் இங்கே இருக்கிற எம்ப்ளாயீஸ்லாம், ஆங்கில அதிகாரிகள்லாம் வந்து ஊழல் பண்ணுறாங்கன்னு அப்படி ஒரு தகவல் அவங்களுக்கு போகுது. ஸோ இவங்களை கண்ட்ரோல் பண்ணதுக்காக ஒரு சட்டம் எடுத்து வராங்க. அதை ஒழுங்குமுறை சட்டம் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணு மே மாதம் கொண்டு வராங்க. யார் கொண்டு வராங்கன்னா, அங்கே இங்கிலாந்தில் இவர் பிரசிடெண்ட்டாக இருந்தவர் நார்த் பிரபு, அவர் வந்து கொண்டு வராரு. சரிங்களா? இந்த சட்டம் மூலியமாக தான் கல்கத்தாவில் வில்லியம் கோட்டையில், அந்த வில்லியம் கோட்டை ஆல்ரெடி இருக்கும், அதை வந்து நீதிமன்றமாக மாற்றி அங்கே வந்து கல்கத்தாவில் முதல் நீதிமன்றம், ஓகேங்களா, இந்த ஒழுங்குமுறை சட்டம் மூலியமாக எடுத்து வந்திருப்பாங்க. எப்போனா ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலு. ஆக்சுவலாக சட்டம் போடப்பட்டது ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணு மே மாதம். ஆனால் எடுத்து வந்தது நீதிமன்றத்தை எடுத்து வந்தது ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலு. சரிங்களா? இந்தியாவின் முதல் உச்சநீதிமன்றம் இந்த ஒழுங்குமுறை சட்டம் மூலமாக தான் இயற்றப்பட்டது. ஓகே, இதோடைய முதல் தலைமை நீதிபதி தான் சர் எலிஜா இம்பேல். இதில் வந்து ஒரு தலைமை நீதிபதி, மூணு நீதிபதிகள், மொத்தம் நாலு நீதிபதிகள் இருந்தாங்க. ஓகேங்களா? இங்கே எழுபத்தி நாலு, ஸோ இங்கே நாலு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ ஒழுங்குமுறை சட்டம் மூலமாக வந்து வில்லியம் கோட்டையில் வந்து நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம், முதல் உச்ச நீதிமன்றம் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. சரி, ஓகே. அதுக்கப்புறம் இந்த ஒழுங்குமுறை சட்டம் வந்து படிப்படியாக பிட் சட்டம் அப்படின்னு படிப்படியாக இருபது வருஷம் ஒரு டைம் திருத்துவாங்க. ஸோ திருத்தும் போது ஒரு ஒரு பொறுப்பு மாறும். ஸோ அது வந்து ஒரு தனி டாப்பிக்காகவே பார்க்கலாம். இப்போ இதில் தான் நமக்கு வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? ஓகே. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ஓகேங்களா, காந்தி வந்து தென்னாப்பிரிக்கா போயிட்டு வக்கீல் படிப்பார். அங்கேருந்து படிச்சுட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் இந்தியா திரும்புவார். இது ஒரு பாயிண்ட்டு. காந்தி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்தியர்கள் தங்களுக்கென அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை கூறினார். ஓகேங்களா? எப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு காந்தி இந்தியர்கள் தங்களுக்கென அரசியலமைப்பு சட்டம் வந்து உருவாக்கணும் ஒரு கருத்தை வைக்கிறாரு. அது வரைக்கும் நம்ம வந்து பிரிட்டிஷோட அந்த இந்திய அரசு பிரிட்டிஷோட அவங்களுடைய ரூல்ஸ் படி தான் நம்ம இருப்போம். ஆனால் இங்கே இந்தியர்களுக்கு தங்களுக்குன்னு ஒரு அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கணும்னு சொல்லி காந்தி ஒரு கருத்தை சொல்லியிருப்பார். ஆனால் இது வந்து ஒரு அஃபிஷியலாக கேட்டால் அஃபிஷியல் இல்லை, ஒரு கருத்து தான் வச்சார். ஆனால் அஃபிஷியலாக எப்போ அரசியல் நிர்ணய சபையை உருவாக்க வேண்டும்னு சொல்லி முதல் கோரிக்கை அஃபிஷியலாக யார் வச்சாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு எம்என் ராய் அப்படின்றவர் வச்சார். சரிங்களா? காந்தி சொன்னது ஒரு கருத்து, ஒரு வாதம் தான் சொன்னார். ஆனால் அஃபிஷியலாக சொன்னது யாருன்னா எம்என் ராய். இதில் வந்து முதல் கோரிக்கை தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? கேள்வி வந்து தங்களுக்கென அரசியல் சட்டத்தை உருவாக்க வேண்டிய ஒரு கருத்தை கூறியவர் யாருன்னு கேட்டால் சிம்பிளாக காந்தின்னு போட்டுருங்க. முதல் கோரிக்கை யார் வைத்தான்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு எம்என் ராய் வைத்தார். இரண்டாவது கோரிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு ஐஎன்சி இந்திய தேசிய காங்கிரஸ் வச்சாங்க. அதில் அப்போது ஐஎன்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் ஐஎன்சி தலைவர் யாருன்னா ராஜேந்திர பிரசாத். ஓகேங்களா? ராஜேந்திர பிரசாத் தான் வந்து ஐஎன்சி தலைவராக அப்போ இருந்தார். அவர் வந்து இரண்டாவது கோரிக்கை. மூன்றாவது கோரிக்கை யாருன்னா வயது வந்தோர் அடிப்படையில் தேர்வு செய்ய வேண்டும் சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் மூணு வருஷம் கழித்து முப்பத்தி எட்டில் நேரு வைக்கிறார். ஓகேங்களா?
அப்போது ஃபஸ்ட்டு கோரிக்கை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு காந்தி வைக்கிறாரு. முதல் கோரிக்கை, அதாவது முதல் கருத்துன்னு சொல்லுவோம், அதே புரியுற மாதிரினா முதல் கருத்தை கூறியவர் காந்தி, முதல் கோரிக்கை வைத்தவர் எம் என் ராய். இரண்டாவது கோரிக்கை ஐஎன்சி. ஐஎன்சியில் அப்போ தலைவராக இருந்தது யார்? ராஜேந்திர பிரசாத். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது காந்தி அவருடைய ஹரிஜன் இதழில் ஒரே வழி என்னும் தலைப்பில் சுதந்திரம் மற்றும் நிர்ணய சபை பற்றி எழுதுகிறாரு. என்ன புத்தகம்? ஹரிஜன். யார் ஹரிஜன் பத்திரிகை? காந்தி. இது எப்போ எழுதுறாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது எழுதி என்ன அவருடைய இதில் ஒரே வழி, ஒன் ரூட் அந்த ஒரு தலைப்பில் சுதந்திரம் மற்றும் நிர்ணய சபை, இப்போ அரசியலமைப்பு நிர்ணய சபையோட கோரிக்கையெல்லாம் இருக்குல்ல, ஸோ அதை பற்றில எழுதுறாரு. இப்போது அரசியல் நிர்ணய சபைனா அந்த அரசியலமைப்பு எங்களுக்கும் ஒரு கான்ஸ்டியூஷன் வேணும்னு சொல்லிட்டு அமைக்கிறதுக்காக இவ்வளோ கேட்குறாங்க. அப்போது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஆகஸ்ட் சலுகை என்று லின்கோ லின்லித்கோ பிரபு வந்து அறிவிக்கிறாரு. ஆனால் இந்தியர்கள் நிராகரிச்சிட்டாங்க. சரிங்களா? ஏன் நிராகரித்தாங்கன்னா, இப்போ எப்போ வருது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஆகஸ்ட் எட்டு ஆகஸ்ட் சலுகை. யார் எந்த பிரபு இது பண்ணுறாருன்னா லின்லித்கோ இது பண்ணுறாரு. ஏன் நிராகரிச்சாருன்னா, இந்தியர்கள் வந்து நம்ம நிராகரிச்சிட்டோம். ஏன்னா அப்போ வந்து இரண்டாம் உலகப் போர் நடந்துச்சு. ஸோ அப்போ பிரிட்டிஷ்க்கு வந்து மேன் பவர் தேவைப்பட்டது. ஸோ அது அதுக்காக தான் வந்து அவன் ஆகஸ்ட் சலுகையை தரான். ஸோ நம்ம ஆளுங்க வந்து அதை புரிஞ்சுக்கின்னு அதை வந்து நிராகரிச்சிட்டோம். அதுக்கப்புறம் கிரிப்ஸ் தூதுக்குழு அனுமதி கொடுத்தது. ஆனால் அதையும் வந்து இந்தியர்கள் நிராகரிச்சிட்டாங்க. ஸோ சேம் தான், அதே ரீசன் தான். அதுக்கப்புறம் கிரிப்ஸ் தூதுக்குழு எப்போ வந்தது? ஆயிரத்தி நாற்பத்தி ரெண்டு மார்ச் இருபத்தி ரெண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு மார்ச் இருபத்தி ரெண்டு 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 நாற்பது ஆகஸ்ட் எட்டு ஆகஸ்ட் சலுகை, நாற்பத்தி ரெண்டு மார்ச் இருபத்தி ரெண்டு. இந்த ஆகஸ்ட் எட்டு தான் வந்து நூலக தேசிய நூலக நாள் வரும்னு நினைக்கிறேன். எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஏன்னா நான் டச்சு விட்டுருச்சு லைட்டாக. கிரிப்ஸ் தூதுக்குழு வந்து அனுமதி கொடுத்தது, ஆனால் இந்தியர்கள் வந்து நிராகரிச்சிட்டோம். இதை வந்து பின் தேதியிட்ட காசோலைன்னு சொல்லி காந்தி சொல்லியிருப்பார். நேரு மன அழுத்தத்திற்கு உள்ளானேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். ரெண்டே கோட்டு கிரிப்ஸ் தூதுக்குழு பற்றி ரெண்டே பேர் தான் சொல்லியிருப்பாங்க. ஒன்று நேரு, இன்னொன்று காந்தி. பின் தேதியிட்ட காசோலை அப்படின்னா செக்குனா காந்தி, டிப்ரெஷனா நேரு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் கேபினட் மிஷன் குழு, மூணு பேர் கொண்ட ஒரு குழு. இந்த குழு வந்து அரசியல் நிர்ணய சபையை அமைக்க அனுமதி தந்தது. ஓகேவா? ஆனால் இந்த குழு வந்து இந்த மூணு பேர் கொண்ட குழு வந்து Pethick Lawrence, A V Alexander and Stafford Cripps. இந்த இவங்க வந்து யாருன்னா இங்கிலாந்து அமைச்சர்கள்.
இந்த கேபினட் மிஷன் குழுவில் யார் இருந்தாங்கன்னா இங்கிலாந்தோட அமைச்சர்கள் இருந்தாங்க. யார் யார்? A V Alexander, Pethick Lawrence, Stafford Cripps. இந்த இந்த இங்கிலாந்து அமைச்சர்கள்லாம் வந்து கேபினட் மிஷன் குழுவில் இருந்தாங்க. அவங்க ஃபைனலாக வந்து அனுமதி தந்துட்டாங்க, இந்தியர்களும் ஏற்றுக்கிறாங்க. ஆனால் அவங்க ஒரு சில கண்டிஷன் சொல்கிறாங்க. நீங்கள் நிர்ணய சபையை அமைக்கணும், அரசியலமைப்பு அமைக்க ஒரு நிர்ணய சபை நீங்கள் அமைக்க வேண்டும் என்றால் இந்த கண்டிஷன்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. என்னென்னா விகிதாச்சார பிரதிநிதி, விகிதாச்சார பிரதிநிதி விகிதாச்சார பிரதிநிதினா பத்து லட்சம் பேருக்கு ஒரு பிரதிநிதியாக இருக்கணும். ஓகேங்களா? இப்போ பத்து லட்சம், இப்போ இந்தியாவோட பாப்புலேஷன் வந்து இருக்குது ஒரு பத்து லட்சம் இருக்குன்னா அதுக்கு ஒரு பிரதிநிதி, ஒரு நூறு லட்சம்னா அதுக்கு பத்து பிரதிநிதி. ஸோ விகிதாச்சார பிரதிநிதி முறையெல்லாம் நீங்கள் அந்த நிர்ணய சபையை அமைக்க வந்து மேன் மேன் போடணும் அப்படின்றாங்க. ரெண்டாவது, முஸ்லீம்கள், சீக்கியர்கள் மற்றும் பொது உறுப்பினர்களுக்கு அதில் வந்து நீங்கள் பங்கீடு தரணும், பங்கு கொள்ள வைக்கணும் அப்படின்றாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் மறைமுக தேர்தலாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. அந்த தேர்தல் வந்து மறைமுக தேர்தலாக இருக்கணும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் ஒற்றை மாற்று வாக்கு முறை. எது எது? விகிதாச்சார முறை, மறைமுக தேர்தல், முஸ்லீம், சீக்கியர்கள் மற்றும் பொது உறுப்பினர்களுக்கு பங்கு தர வேண்டும். அதுக்கப்புறம் ஒற்றை மாற்று வாக்கு முறையில் இருக்கணும்னு சொல்கிறாங்க. அரசியல் நிர்ணய சபை தேர்தல் எப்போ நடந்துச்சுன்னா ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. இது சரியாக டேட் வந்து எனக்கு தெரியல, ஆனால் ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் ஃபஸ்ட்டு தொடங்குது. ஓகேங்களா? இதில் கலந்துக்கிற மொத்த உறுப்பினர்கள் முந்நூற்றி எண்பத்தி ஒம்பது பேர். இதை வந்து ரெண்டு விதமாக பிரிக்கணும். இந்த மேன் இந்த முந்நூற்றி எண்பத்தி ஒம்பது பேர் ரெண்டு விதமாக பிரிப்பாங்க. ஃபஸ்ட்டு கட்சி சார்ந்து பிரித்தாங்கன்னா காங்கிரஸ் இரநூத்தி எட்டு மேன் அண்டு முஸ்லீம்ஸ் வந்து எழுபத்தி மூணு பேர், அண்டு பொது உறுப்பினர்கள் பதினஞ்சு பேர், சுதேசி அரசர்கள் தொண்ணூற்றி மூணு. எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா முஸ்லீமும் சுதேசி அரசர்களும் பாருங்கள் செவன்ட்டி த்ரீ நைன்ட்டி த்ரீ. ஓகேங்களா? காங்கிரஸ் தான் இதுக்குள்ளே அதிகமாக இருக்கும், இரநூத்தி எட்டு. அதேமாரி பொது உறுப்பினர்கள் பதினஞ்சு பேர். இந்த சைடு வந்தீங்கன்னா பெண்கள் பதினஞ்சு பேர் வருவாங்க. ஸோ அந்த ஒற்றை கொம்புக்கு இந்த ஒற்றை கொம்பு அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. பொது உறுப்பினர்கள் பதினஞ்சு பேர், பெண்கள் பதினஞ்சு பேர் வருவாங்க. மொத்த உறுப்பினர்கள் முந்நூற்றி எண்பத்தி ஒம்பது பேர். ஓகேங்களா? இதில் வந்து முதன்மை ஆணையர்கள் டெல்லி, அஜ்மீர் மற்றும் கூர்க் அப்படின்னு மூணு பேர் வருவாங்க. டெல்லி வரமாட்டார், அஜ்மீர், கூர்க் மற்றும் இன்னொருத்தர் வருவார். இவங்களாம் முதன்மை ஆணையர்கள் இந்த லிஸ்ட்டில் வரும். மாகாணம் சார்ந்து இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு பேர், சுதேசி தொண்ணூற்றி மூணு. ஸோ இங்கே இருக்குங்களா சுதேசி. பலுச்சிஸ்தான் சார்பில் ஒருவர், இந்த முதன்மை அமைச்சர்கள் சொல்லி மூணு பேர். இவங்க வந்து அஜ்மீர், கூர்க் வருவாங்க, டெல்லி வர மாட்டார், வேறு ஒரு நேம் வரும். இவங்க மூணு பேர், மொத்தம் இரநூத்தி எண்பத்தி ஒரு பேர். ஓகேங்களா? இப்படி வந்து அமைக்கிறாங்க. ஸோ இவங்க சொல்கிற மாதிரி அந்த முஸ்லீம்கள், சீக்கியர்கள், பொது உறுப்பினர்கள், பெண்கள் அவங்களுக்கெல்லாம் வந்து பங்கு தராங்க. இவங்களுடைய கண்டிஷன் அதான, கேபினட் மிஷன் குழுவோட கன் கண்டிஷன் வந்து அதான். அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் இந்த அரசியல் நிர்ணய சபையில் மகாத்மா காந்தியும் முகமது அலி ஜின்னாவும் இல்லை. ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? மகாத்மா அலி மகாத்மா காந்தியும் ஜின்னாவும் இல்லை, ஆனால் காமராஜர் இருந்தார். ஸோ இது ஞாபகம் வச்சுக்கோங்க. யார் இல்லை? காந்தியும் ஜின்னாவும் இல்லை. யார் இருந்தால்? காமராஜர் இருந்தார். ஓகேங்களா? முதல் கூட்டம் இப்போ அரசியலமைப்பு வந்து அவங்க கேபினெட் மிஷன் குழு வந்து சொன்னாங்க, கண்டிஷன் சொன்னாங்க, இவங்களுக்கு ஃபாலோ பண்ணி ஆள்லாம் போட்டாங்க. இப்போ எல்லாம் போட்டு ஆள்லாம் செட் பண்ண அப்புறம் ஃபஸ்ட்டு மீட்டிங் போகிறாங்க. முதல் கூட்டம் டிசம்பர் ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டெல்லியில் நடக்குது. தற்காலிக தலைவராக வந்து யார் இருக்காங்கன்னா சச்சிதானந்த சின்ஹா இருக்காங்க. ஓகேங்களா? சச்சிதானந்த சின்ஹா. முதல் கூட்டம் எப்போ நடக்குது? டிசம்பர் ஒன்பது. ஆனால் அந்த முதல் கூட்டத்தை முஸ்லீம் லீக் வந்து நிராகரிச்சது. முஸ்லீம் லீக் வந்து நிராகரிச்சிச்சு. இரண்டாவது கூட்டம் அப்படியே ரெண்டு நாள் கழித்து டிசம்பர் பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் நிரந்தர தலைவராக ராஜேந்திர பிரசாத் அவருடைய தலைமையில் இருக்கும். ஓகேங்களா? இந்த சச்சிதானந்த சின்ஹாவை முன்மொழிந்தது யாருன்னா ஜேபி கிருபாலினி. சச்சிதானந்த சின்ஹாவை முன்மொழிந்தது யாருன்னா ஜேபி கிருபாலினி. அந்த கூட்டத்தில் முதல் கூட்டத்தில் மொத்தம் எத்தனை உறுப்பினர்கள் இருந்தாங்கன்னா இரநூத்தி பதினோரு உறுப்பினர்கள். ஒரு புக்கில் இரநூத்தி ஏழு இருக்கும், இன்னொன்று இரநூத்தி பதினொன்று இருக்கும். இரநூத்தி பதினொன்று எடுத்துக்கோங்க, ஏன்னா இங்கேயும் பதினொன்று இங்கேயும் பதினொன்று, நெக்ஸ்ட் இயரில் பதினொன்று. ஸோ இரநூத்தி பதினொன்று உறுப்பினர்கள். ஓகேங்களா? எங்கே நடக்குது? டெல்லியில் தான். இந்த மூணு கூட்டமே வந்து டெல்லியில் தான் நடக்கும். இரண்டாம் கூட்டம் நிரந்தர தலைவர்னா ராஜேந்திர பிரசாத், துணைத் தலைவர் அச்சி முகர்ஜி மற்றும் V T Krishnamachari. H Mukherjee, V T Krishnamachari. இந்த நிரந்தர ராஜேந்திர பிரசாத் எங்கே வருவார்? இங்கே வருவார். முன்மொழிந்து சி க கோரிக்கை வச்சுருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் கோரிக்கை வச்சுருப்பார் ஐஎன்சி சார்பாக. ஓகேங்களா? அவர் தான் வந்து இந்த ரெண்டாவது கூட்டத்தில் தலைவராக இருப்பார். ஃபஸ்ட்டு வந்து சச்சிதானந்த சின்ஹா இருப்பாங்க. சச்சிதானந்த சின்ஹா வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவார்னா ஜேபி கிருபாலினி. மூன்றாம் கூட்டம் டிசம்பர் பதிமூணு, அதுக்கப்புறம் ரெண்டு நாள் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் மூன்றாம் கூட்டம் நடந்திருக்கும். இந்த மூன்றாவது கூட்டத்தில் வந்து நேரு வந்து அமெரிக்கா கான்ஸ்டியூஷன், அமெரிக்கா அரசியலமைப்பு சட்டம் புத்தகத்தை ரெஃபர் பண்ணி அதில் வந்து முகப்புரை இருக்கும். முகப்புரைன்னு ஒன்றும் இல்லை, அந்த நம்ம நோட் வாங்கணும்னா, புது நோட் வாங்கணும்னா அதில் இண்டெக்ஸ் பேஜ்னு ஒன்று இருக்கும்ல, எந்தெந்த இது இப்போ நம்ம school book sixth seventh book எடுத்தோம்னா அதில் வந்து பாட தலைப்புகள் தந்து பேஜ் நம்பர் தந்திருப்பாங்கள்ல, அதான் அது பேர் தான் முகப்புரை. ஒரு என்னென்ன இருக்குது அந்த புக்கில் அப்படிங்கிறது அந்த மெத்தட் வந்து எங்கேருந்து எடுக்கிறாங்க? அமெரிக்காவிலேருந்து எடுக்கிறாங்க. ஆனால் அந்த முகப்புரையை திருத்தம் செய்கிற கான்செப்ட் வந்து ரஷ்யாவிலேருந்து எடுக்கிறாங்க. இது வரைக்கும் நம்ம இந்தியாவில் இந்தியன் கான்ஸ்டியூஷனை ஒரே முறையில் தான் இந்த முகப்புரை வந்து கரெக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ நேரு வந்து மூன்றாவது கூட்டத்தில் அமெரிக்கா புக் மெத்தட் ரெஃபர் பண்ணுறாரு முகப்புரைக்கு. அதான் வந்து குறிக்கோள் தீர்மானத்தை பரிந்துரைத்தார். இந்த முகப்புரை தான் குறிக்கோள் தீர்மானம் பரிந்துரைத்தான்னு சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் ஜனவரி இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி நாற்பத்தி ஏழில் முகப்புரை ஏற்று ஏற்று இவர் வந்து ஒரு அட்வைஸ் தராரு. அந்த மூன்றாம் கூட்டம் நடக்குது, அப்போ இது மாதிரி நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம், இது மாதிரி இண்டெக்ஸ் வச்சு ஸ்டார்ட் பண்ணலாம் ஒரு அட்வைஸ் தராரு. அந்த அட்வைஸ் வச்சு அவங்க கான்ஸ்டியூஷன் எழுதுவாங்க. எல்லாம் எழுதி முடிச்சப்பறம் ஜனவரி இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி நாற்பத்தி ஏழு அப்போ வந்து இது ஏற்றுப்பாங்க. இதுக்கப்புறம் தான் முடிப்பாங்க, ஆனால் இடையில ஏற்றுப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் கான்ஸ்டியூஷன் முடிக்கிறது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நாற்பத்தி ஒம்பது நவம்பர் இருபத்தி ஆறு தான் கான்ஸ்டியூஷனை முடிப்பாங்க. அதுக்கப்புறம் இந்தியா விடுதலை நம்ம எல்லாருக்கும் தெரியும், பாகிஸ்தான் விடுதலையும் தெரியும். இந்திய விடுதலை சட்டம் எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜூலை பதினெட்டு. ஸோ இந்த இந்திய விடுதலை சட்டம், மவுண்ட் பேட்டன் திட்டம், கிளைமண்ட் அட்லி அவங்க ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. அது எல்லாமே வந்து நம்ம ஐஎன்எம் பார்க்கும்போது பார்த்துக்கலாம், இங்கே தேவையில்லை. ஏன்னா அதெல்லாம் சொல்லணும்னா இந்த கண்டென்ட் விட்டு வெளியே போயிடுவோம். அதுக்கப்புறம் இந்த பாகிஸ்தான் வந்து ஒரு நாள் முன்னாடி வந்து சுதந்திரம் வாங்கியிருப்பாங்க, நம்ம ஒரு நாள் அப்புறம் வந்து சுதந்திரம் நமக்கு வந்திருக்கும். இந்த சுதந்திரம் ஆன பிறகு இந்த அரசியல் நிர்ணய சபையில் முந்நூற்றி எண்பத்தி ஒம்பது பேரில் தொண்ணூறு பேர் பாகிஸ்தானை சேர்ந்தவங்க. அவங்க தொண்ணூறு பேரும் பிரிஞ்சு போயிடுவாங்க. மீதி இருக்க இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது பேரில் தற்காலிக தலைவராக ஜிவி மால்வர்கன். ஓகேங்களா? தற்காலிக தலைவர் இந்த இந்த நிர்ணய சபைக்கு ஒரு தலைவர் இருப்பார். தற்காலிக தலைவர்னால் இவர் வந்து பார்லிமெண்ட் தலைவர். இதில் வந்து இந்த அரசியல் நிர்ணய சபையை மொத்தம் இருபத்தி ரெண்டு குழுக்களாக பிரிச்சிருப்பாங்க. மொத்தம் இருபத்தி ரெண்டு குழுக்களாக பிரிச்சிருப்பாங்க. அதில் வந்து இந்த தற்காலிக நிர்ணய சபை தற்காலிக தலைவர் வந்து யாருன்னா மா ஜிவி மால்வர்கன். இந்திய ஜி அரசியல் அமைப்பு குழு வந்து ராஜேந்திர பிரசாத். ஓகேவா? இது நிர்ணய சபைக்கு ஜிவி மால்வர்கன். இவர் அரசியலமைப்பு அரசியல் அமைப்பு குழுவுக்கு ராஜேந்திர பிரசாத். இந்த நம்மளுடைய இதில் வந்து அரசியல் நிர்ணய சபை அந்த கையெழுத்து போட்டவங்க மொத்தம் எத்தனை பேர்னா இரநூத்தி எண்பத்தி நாலு பேர் தான். மொத்தம் இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது பேரில் இரநூத்தி எண்பத்தி நாலு பேர் தான் வந்து கையெழுத்து போட்டாங்க. மிச்சம் பதினஞ்சு பேர் கையெழுத்து போடலை. ஓகேங்களா? ஏன் போடலைன்னு தெரியல. இந்த இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது பேர்லேயும் மொத்தம் இருபத்தி ரெண்டு குழுக்களாக இருக்கும். அது மத்திய மத்திய அதிகார குழு, மத்திய அரசியலமைப்பு குழு, மாநில குழு. இந்த மூணு குழுவையும் வந்து யாருன்னா நேரு வந்து அவர் கண்ட்ரோல் எடுத்திருப்பார். என்னென்ன குழு? மத்திய அதிகாரம், மத்திய அரசியலமைப்பு, மாநில குழு. இந்த மூணு குழுவையும் வந்து யாருன்னா நேருடைய கண்ட்ரோலில் இருக்கும். அதுக்கப்புறம் மாகாண அரசியலமைப்பு குழு, மத்திய அரசியலமைப்பு குழு நேருவா, மாகாணம் வந்துட்டா பட்டேல், சர்தார் வல்லபாய் பட்டேல். ஆலோசனை குழு வந்துட்டா சர்தார் வல்லபாய் பட்டேல். ஸோ இது வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
சில விஷயம் வந்து ஸ்கூல் புக்கில் இருக்காது, எக்ஸ்ட்ரா இருக்கிறத அப்படியே நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் வழிகாட்டுதல் குழு வந்து ராஜேந்திர பிரசாத், அதுக்கப்புறம் செயல்முறை குழு ராஜேந்திர பிரசாத், சட்ட வரைவு குழு அம்பேத்கர். இந்த இருபத்தி ரெண்டு குழுக்கள்லாம் இப்படி சொல்கிறேன். அரசியலமைப்பு குழு ராஜேந்திர பிரசாத், தற்காலிக பார்லிமெண்ட் தலைவராக ஒரு ஜி ஜிவி மால் ஜிவி மால்வார்க்குன்னு இருப்பார். அதுக்கப்புறம் சட்ட வரைவு குழு, சட்டத்தை வரைவு பண்ணுறாங்க யார்? அம்பேத்கர் தலைமையில். ஆலோசகராக பிஎன் ராவ், பெனகல் நரசிம் ராவ். ஓகேங்களா? பெனகல் நரசிம்ம ராவ் அவர் தான் ஆலோசகர். சட்ட வரைவு குழுவோட தலைவர் யாருன்னா அம்பேத்கர். இவங்க வந்து ஆயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் இருபத்தி ஒம்பது அப்போது எழுத ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஏழு பேர் கொண்ட குழு, பிஆர் அம்பேத்கர் உட்பட வந்து ஏழு பேர் தான் இருக்காங்க. ஓகேங்களா? தலைவர் அம்பேத்கர், மிச்சம் ஆறு பேர் யாருன்னா K A Munshi, Syed Mohammad Saadulla, Alladi Krishnaswamy, N Gopalaswami, T T Krishnamachari, N Madhavrao. ஓகேங்களா? இந்த டிடி கிருஷ்ணமாச்சாரி அவர் இறந்துருவார். அதுக்கப்புறம் கெய்தான் ஒருத்தர் வந்து ஆட் ஆவார். மாதாராவும் இறந்துருவார். அதுக்கப்புறம் பிஎல் மிட்டன் ஒருத்தர் வருவார். இது தேவையில்ல பெருசாக, ஆனால் யார் யார் இருந்தாங்க மட்டும் நோட் பண்ணிக்க, ஏன்னா பொருந்தாத இது வந்து தூக்க சொல்லுவாங்க. அப்போ K A Munshi, Syed Mohammad Saadulla, Alladi Krishnaswamy, N Gopalaswami, T T Krishnamachari, N Madhavrao இவங்கெல்லாம் வந்து இருந்தாங்க. அம்பேத்கர் உட்பட மொத்தம் ஏழு பேர். முதல் வரைவு சட்டத்தை வந்து எழுந்தப்புறம் ஒரு ஒரு முதல் வரைவு பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஒரு கரெக்ஷன் மாதிரி வச்சுக்கோங்களேன். பிப்ரவரி ஆயிரத்தி நாற்பத்தி எட்டு முதல் வாசிப்பு ஆயிரத்தி நாற்பத்தி எட்டு நவம்பர் நாலு டு நவம்பர் ஒம்பது வாசிக்கிறாங்க. மொத்தம் இரநூத்தி ஐம்பத்தி ஒரு பக்கம். அது மொத்தம் ஏழாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி மூணு சில்லற ஆ ஏழாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி மூணு கரெக்ஷனில் ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணு திருத்தம் செய்யப்பட்டு ஆயிரத்தி நாற்பத்தி ஒம்பது நவம்பர் இருபத்தி ஆறு இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. திங்கட்கிழமை டில்லியில் தான் இந்த கூட்டமும் டில்லியில் தான். இங்கே எல்லாம் மோஸ்ட்லி நடக்கிறது எல்லாமே டில்லியில் தான் நடக்கும். திங்கட்கிழமை காலைல பதினோரு மணிக்கு வந்து இது பண்ணியிருப்பாங்க. அன்றே பதினஞ்சு விதிமுறைகள், அதாவது பதினஞ்சு விதிகள் வந்து நடைமுறை பண்ணிட்டாங்க. ஆயிரத்தி நாற்பத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறு தான் இந்திய அரசியலமைப்பு நாள். சரிங்களா? அன்றைக்கி ஏற்றுக்கினாங்களே, அதனால் இந்திய அரசியலமைப்பு நாள். அந்த நாள் ஏற்றுக்கின உடனே பதினஞ்சு விதிகள் வந்து இம்மிடியட்டாக வந்து அமெண்ட்மெண்ட் பண்ணிட்டாங்க, அமல் நடைமுறைப்படுத்திட்டாங்க. அதில் ஒன்று வந்து குடியுரிமை குடியுரிமை சட்டத்தையும் அன்றைக்கே வந்து இம்மிடியட்டாக இது பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு தான் வெளியிடப்பட்டது. நம்ம ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஆயிரத்தி நா ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு தான் வந்து புக்கை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. மொத்த விதிகள் வந்து முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு விதிகள். ஓகேங்களா? முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ப்ளஸ் விதிகள். இப்போது நானூற்றி நாற்பத்தி அஞ்சுக்கு நானூற்றி அறுபதுக்கு மேலே போயிட்டு இருக்குது விதிகள். சரிங்களா? கடைசி அரசியல் நிர்ணய சபை கூட்டம் ஆயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு. முதல் அரசியலமைப்பு சபை கூட்டம் டிசம்பர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. ஓகேங்களா? ரொம்ப இம்பார்ட்டன்ட். முதல் நிர்ணய சபை கூட்டம் டிசம்பர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. இங்கே இருக்குது பாருங்கள். ஓகேங்களா? கடைசி கூட்டம் வந்து ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி ஐம்பது. ஓகேங்களா? இது வரைக்கும் அரசியல் நிர்ணய சபை பண்ணி ஏற்றுக்கினாங்க. இந்த பூரண சுயராஜ்யெல்லாம் வந்து ஐஎன்எம்ல வந்துடும். ஸோ இப்போ தேவையில்லை. இந்தியா வரையறை சிறப்பு ஆய்வுக்குழு நேரு. இந்த அரசியலமைப்பு வந்து வரையறை பண்ணுறாங்க. வரையறைனா தெரியும், சின்ன சின்ன கரெக்ஷன் ஆல்ட்ரு பண்ணுறதுலாம் யார் தலைமையில்? நேரு தலைமையில் பண்ணுறாங்க. இப்போ வந்து நானூற்றி அறுபத்தஞ்சி ப்ளஸ் விதிகள். ஃபஸ்ட்டு இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைப்படுத்தும் போது எட்டு அட்டவணை இருந்துச்சு, இப்போ பன்னெண்டு அட்டவணை. ஃபஸ்ட்டு இருபத்தி ரெண்டு பகுதிகள் இருந்துச்சு, இப்போ இருபத்தஞ்சி பகுதிகள். ஓகேங்களா? இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். மொத்தம் செலவு பார்த்திங்கன்னா அறுபத்தி நாலு லட்சம். அப்போதைய மதிப்பு அறுபத்தி நாலு லட்சம். அறுபது நாடுகளில் சட்டம் பரிசீலனை செய்யப்பட்டது. இப்போது இப்படி ச பரிசீலனைனா இப்போது நம்ம பக்கத்து கண்ட்ரி பாகிஸ்தான் இருக்குது, சைனா இருக்குன்னா இப்போ அங்கே இருக்க அரசியலமைப்பு சட்டத்தை ரெஃபர் பண்ணுவாங்க. அங்கே இருக்க ஒரு சட்டம் நல்லா இருக்குது, அந்த சட்டத்தை வந்து நம்மளுடைய இந்தியன் கான்ஸ்டியூஷன்லேயும் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா எடுத்து வராங்களே, அந்த ஐடியா தான் அறுபது நாடுகள் அவங்களுடைய சட்டத்தெல்லாம் வந்து பார்த்து ரெஃபர் பண்ணுறாங்க. மொத்தம் பதினோரு கூட்டங்கள் நடத்துகிறாங்க. அந்த பதினோரு கூட்டமும் பன்னெண்டு தொகுதிகளாக வந்து பிரிக்கிறாங்க. மொத்தம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்க ரெண்டு வருஷம் பதினோரு மாதம் பதினெட்டு நாள் அல்லது பதினேழு நாள் தேவைப்பட்டது. ஓகேங்களா? முதல் கூட்டம் டிசம்பர் ஒம்பது, கடைசி கூட்டம் நவம்பர் இருபத்தி ஆறு. ஏன்னா நவம்பர் இருபத்தி ஆறு தான் வந்து அரசியலமைப்பு நாள். ஓகேங்களா? அதுக்கப்புறம் சட்ட ஆலோசகர் பார்த்தாச்சு. தலைவர் வந்து அம்பேத்கர், ஆலோசகர் வந்து பி என் ராவு. கைப்பட எழுதியவர் யாருன்னா பிரேம் பெகாரி நாரா நாராயண் ரைஜடா. இவர் தான் வந்து எழுதியிருப்பார். எந்த வடிவம்னா இத்தாலி வடிவம். அதாவது இது இத்தாலி வடிவம்னா நாடு இல்லை, அந்த ஃபாண்ட்டு இத்தாலி ஃபாண்ட்டு ரெஃபர் வந்து எழுதியிருப்பார் அவர். அவர் தான் வந்து கைப்பட எழுதியிருப்பார். யார்? பிரேம் பெகாரி நாராயண் நரேன் ரைஜடா. ஓகேங்களா? அரசமைப்பின் இந்திய அரசமைப்பின் செயலாளர் யாருன்னா ஐயங்கார். தலைமை வரைவாளர் யாருன்னா எஸ் என் முகர்ஜி. ஸோ இதெல்லாம் வந்து புக்கில் இருக்காது, ஆனால் லக்ஷ்மிகாந்தில் இருக்கும். ஸோ சில லக்ஷ்மிகாந்தை ஃபுல்லாக நம்மளால் படிக்க முடியலனாலும் சில விஷயம் வந்து படிச்சுக்கிறது நல்லது. திடீர்னு வந்து மேட்சில் ஃபாலோவிங்கில் கேட்டிருப்பாங்க, கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் ஹிந்தி பதிப்பு. ஹிந்தி பதிப்பு வந்து வசந்த் கிருஷ்ணா வைத்தியா அவர் தான் வந்து இது பண்ணியிருப்பார். ஏற்றுக்கொண்டதுன்னா நந்தாலா போஸ். ஓகேங்களா? ஹிந்தி பதிப்பு யார்? வசந்த் கிருஷ்ணா வைத்தியா.
ஏற்றுக்கொண்டவர் யாருன்னா நந்தா போஸ், நந்தலா போஸ் நந்தலா போஸ். வரைவு குழுவோட சின்னம் என்னென்னா யானை சின்னம். ஓகேங்களா? அதாவது நிர்ணய சபையோட சின்னம் வரைவு குழு, அரசியலமைப்பு நிர் சட்ட வரைவு குழு, நிர்ச நிர்ணய சபை சின்னம், இதெல்லாமே வந்து யானை தான் வரும். ஓகேங்களா? தற்காலிக பார்லிமெண்ட் எப்போ கலைச்சாங்கன்னா நம்ம புக்கு வெளியிட்டாங்களே ஆயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு, அப்போ தான் வந்து தற்காலிக பார்லிமெண்டத்தை வந்து கலைக்கிறாங்க. ஸோ இது வரைக்கும் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கின ஒரு வரலாறு. ஓகேங்களா? உங்களுக்கு ஒன்ஸுக்கு ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் நீங்கள் வந்து நான் சொன்னதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. நான் சொன்னது தான் முக்கியம். சரிங்களா? இதில் தான் வந்து மேஜராக கொஷின் வரும். நம்ம லக்ஷ்மிகாந்த் புக் எடுத்து நீங்கள் எவ்வளோ பெரட்டினாலும் பேஸ் இதான். ஏன்னா இதெல்லாம் மேஜராக எல்லாமே ஸ்கூல் புக் கவர் ஆகுது தான். பேஸ் ஃபஸ்ட்டு நீங்கள் பேஸ்மெண்ட்டில் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் உங்களால் எவ்வளோ வேணாலும் அதில் வந்து கோ கோர் பண்ணி கோர் பண்ணி படிக்க முடியும். ஸோ இந்த வீடியோவில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் இதுவரையும் முடிஞ்சுது. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து இந்திய அரசாங்க சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. ஸோ வந்து எது எப்போ போய் எடுத்து வந்தாங்க, எங்கேருந்து எடுத்து வந்தாங்க, அந்த விஷயம் பார்க்கலாம். அதுக்கப்புறம் இந்த சின்ன கண்டென்ட் இருக்கும் தெரியுங்களா, இந்த பூரண சுயராஜ்யம், அது பார்க்கலாம். ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் வந்து அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். சரிங்களா? இது வரைக்கும் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டம் இந்த ஃபஸ்ட்டு டாப்பிக்கில் கேட்டால் இதில் தான் கேள்விகள் வரணும். ஓகேங்களா? Okay friends, thank you. Next வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye. உங்களுக்கு ஏதாவது புரியலைன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன்.